கிடைச்சவங்க கிடைச்சவங்க அதை பயன்படுத்திக்கல கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் மக்கள் மூணு பேர்த்துக்கு சான்ஸ் கொடுத்தாங்க ஐ வில் நாட் டெல் தேர் நேம் சார் சான்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் மறுபடியும் போய் நீங்க டிரெவிடியன் பார்ட்டியோட அலையன்ஸ் வச்சிங்கன்னா எப்படி சார் மக்கள் உங்களை ஏற்றுக்குவாங்க பாலிடிக்ஸ் சம்டைம்ஸ் இஸ் பேஷன்ஸ் ஒரு சான்ஸ் கொடுத்து ஒரு ஆப்ஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் டென் இயர்ஸ் நீங்க நிக்கணும் யூ யூ கே யூ டேக் அ சான்ஸ் எகேன் யூ கோன் மேக் அன் அலையன்ஸ் தென் பீப்புள் வில் சே ஓ எல்லாரும் ஒரே ஆள் தான் இதுக்கு ஓட்டு போகணும் சோ மக்கள் மேல நான் கண்டிப்பா குறை சொல்ல விரும்பல சார் ஐ பிலீவ்

We are in the state, 2% of the political party. A lot of political parties, about 2% vote share in the Manila So, 2024 to 2026, it will give two things. One, 100% nobody is going to form a majority government in 2026. This is option A. So, Tamil Nadu will see a pure first time alliance in 2026. Option 1. Or if parties like BJP, if we properly manage the period between 2024 to 2026 in a very professional way, if we do a lot of hard work, if BJP is able to generate a lot of grassroots leaders in all the 234 assembly constituencies, party is able to present you candidates at least at least 500 days before. Not one week before, not ten days before. 500 not kalakamunbe.

ஆப்ஷன் ஆப்ஷன் ஏ பி தாண்டி சி போவதற்கு வாய்ப்பு இல்லை என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து திரும்ப வி வில் வில் நாட் சி ஒன் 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 பார்ட்டி தமிழ்நாடு ஹூ சே ஐ ஐ ஐ காட் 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 எயிட்டீன் தேர்ட்டி தட் இஸ் சார் அதாவது ரெண்டாயிரத்தி திரும்பி முடிஞ்சு போச்சு இருபத்தி ஆறு எய்தர் வில் கோ ஃபார் அ அலையன்ஸ் ஆர் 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 பார்ட்டிஸ் லைக் பிஜேபி டேக் பிக் ரிஸ்க் கம்ப்ளீட்லி கம்ப்ளீட்லி புக் பிஜேபிஸ்

ஒரு வித்தியாசமான அரசியல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து களத்தில் இருக்கும் என்பது என்னுடைய தீர்க்கமான ஒரு நம்பிக்கைங்க சார் நான் இன்னொரு கேள்வி கேட்டீங்க ஓ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தமிழகத்தினுடைய பங்கு மோடி அவர்களுக்கு நான் இப்போ சொன்னால் சிரிப்பாங்க சார் நல்லா சில விஷயம் சொல்கிறதே இல்லை சார் இன்றைக்கி எந்த அரசியல்வாதி கிரவுண்டுக்கு போகிறதில்ல சார் இன்றைக்கி இப்படி பேசுகிறாங்கல்ல சார் நாங்கள் பெரிய கட்சி நாங்கள் இந்த கட்சி எப்படி போவாங்க தெரியுமா சார் ஃப்ளைட்டு ஏறுவாங்க அப்படியே போய் ஃப்ளைட்டு இறங்குவாங்க வெளியூர் ரெண்டாயிரம் பேர் கூட்டத்தை கொண்டு வந்து தலைவர் வாழ்க தலைவர் வாழ்க நிற்பாங்க அப்படியே கார் ஏறுவாங்க அப்படியே மாநாட்டு பந்தலுக்கு போவாங்க அப்படியே பெயிருக்கிறோட கொண்டு வந்து உட்கார வச்சுருப்பாங்க இப்படி தான் தமிழ்நாடு அரசியல் இப்படி தான் சார் இருக்குது அவங்க என்ன நைன்டீன் எயிட்டி நைன்டீன் செவன்டீனே பேசிகிட்டு இருக்காங்க சார் இருநூறு தொகுதியில் காலில் நடந்து போய் மக்களை பார்த்துருக்கோம் சார் ஃப்ளைட்டில் ஏறி அதனால் நான் தீர்க்கமாக சொல்லுகின்றேன் களம் மாறிடுச்சு சார்

இதெல்லாம் ஸ்டார்ட் அப் ஈகோ சிஸ்டம் வந்து இட் அஸ் டிஸ்ட்ரப்ட்டு ஓத லாஸ்ட் டென் இயர்ஸ் ஸ்டார்ட் அப்காரை வந்து பெரிய பெரிய ப்ளேயர்ஸ்லாம் தட்டி தூக்கிட்டு போயிட்டான் சார் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுவதுல தலைவர்கள் எப்படி யோசிக்கிறாங்களோ அப்படிதான் சென்னையில யோசிக்கிறாங்க அதனால் இந்த தேர்தலை பாருங்க சார் என் மனசுல ஒரு நம்பர் வச்சிருக்கேன் இஃப் ஐ சே தட் நம்பர் மெனி ஆஃப் யூ மைட் பி ஷாக்ட் ஆல்ஸ் விக்கெத் திஸ் இஸ் கோயிங் டு பி சுனாமி ஆஃப் என் எலக்ஷன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் இது நீங்க நினைக்கிற மாதிரி இந்த இன்கிரிமெண்டலா அப்படி சவுத்துல பிஜேபிக்கு ஒரு ரெண்டு வருமா பொங்கல பிஜேபிக்கு ஒரு ரெண்டு வருமா அப்படியே பிஜேபி இங்கே ஒண்ணு வருமா கம்ப்ளீட் ஸ்வீப் நான் எதிர்பார்க்கிறேன் சார் இட் இஸ் கோயிங் டு ஹேப்பன் இந்த கிரவுண்ட் எல்லாரும் தெளிவா இருக்கிறாங்க குறிப்பாக இளைஞர்கள் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு பத்திரிகை நண்பர்கள் கேள்வி கேட்பார் அந்த பத்திரிகை நண்பர் கோட்டைக்கு போயிருக்காரா தென்காசிக்கு போயிருக்காரா நாகரக எட்டி பார்த்துருக்காரா இல்ல எங்கேயாச்சும் கும்பகோணம் பக்கத்தில் ஒரு கிராமத்தில் போய் உட்காந்து சாப்பிட்ருக்காரா இல்லை இல்ல அந்த பத்திரிகை நண்பர் வந்து கரூர் பக்கத்துல ஊருக்கு போய் பார்த்துருக்காரா இல்ல திருச்சி பக்கத்தில் இருந்துகிட்டு அது எப்படி சார் அப்படி சொல்லுவீங்க அதெல்லாம் வாய்ப்பே இல்ல சார் நான் ஐம்பது வருஷமா அரசியலை நான் ஐம்பது வருஷமா நீ சென்னையில் உட்கார்ந்து அரசியல் பார்க்குறேன் எப்பவாச்சு நீங்க போய் கிரவுண்டில் போய் டிராவல் பண்ணிருக்கீங்களா அதனாலதான் அதை பத்தி நான் அதிகமாக பேசுறது இல்ல சார் பேசினா தான் வரும் அப்படின்னு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் ரிசல்ட் வரட்டும் அதன் பிறகு தமிழகத்தில் மீடியாவின் மீது மக்களுக்கு எவ்வளவு நம்பிக்கை இருக்கு அப்படிங்கறத நீங்க பார்ப்பீங்க சார் ஸோ ஐ எம் வெரி சர்டன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன்ஸ் இஸ் கிரவுண்ட் சேஞ்ச் இது ஒரு கிரவுண்ட் ஷிஃப்டிங் எலெக்ஷனாக இருக்கும் என்பதில் முழு நம்பிக்கை மக்கள் மீது நம்பிக்கை இருக்கு சார் மக்கள் தயாராக இருக்கிறாங்க நாம தான் மக்களை ஏமாத்திட்டு இருக்கோம் நாம ரிஸ்க் எடுக்கிறதுக்கு பயப்படுறோம் நாம பயந்துகிட்டு யாரோட சேர்ந்தா தப்பிச்சுக்கலாம் இவங்களோட சேர்ந்தா தப்பிச்சுக்கலாம் மக்கள் தெளிவா இருக்கா நீ தனியாவா நீ மாற்றம்னு சொன்னா தனியாவா நீ வந்து துணைக்கு இந்த கைக்கு ஒரு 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 குச்சி இந்த கைக்கு ஒரு குச்சி பிடிச்சுக்கிட்டு நீ ரெண்டு மேல போல தோல் போட்டு நொண்டு நொண்டி வந்தாலும் ஓட்டு போட மாட்டேன் மக்கள் தெளிவா இருக்கா நீ தனியா வந்து நில்லு நான் ஓட்டு போறேன் கிராமத்துல எதிர்பார்க்கறாங்க நீ தனியாவா நீ தனின்னு சொன்னா தனியாவா நீ எதுக்கு ஆழ்த்தொலாயிட்டு இது இட் இஸ் அப் டு த கரேஜ் ஆஃப் அ லீடர் லீடர்ஸ் கரேஜ் வைக்கணும் நம்பிக்கை வைக்கணும் தே ஹவ் டு பிலீவ் இந்த கேடர்ஸ் ஹார்ட் ஒர்க் கீழே இருக்கும் அப்படின்னு இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு அந்த பிலீஃப் இருக்கு சார் மோர் தென் எனி டைம் டுடே வி ஹாவ் அ லாட் ஆஃப் பிலீஃப் தமிழ்நாடு சேஞ்ச் ஆயிருச்சு கிரவுண்டு மாறிடுச்சு களம் தயாராக இருக்கு நிச்சயமாக வாற்றும் வரும் என்கின்ற நம்பிக்கை இருக்கு நம்முடைய ஜெயந்தி ஐயங்கார் அவர்களுக்கும் அருமை சகோதரர் ஸ்ரவன் அவர்களுக்கும் இந்த கேள்விகளுக்கெல்லாம் நன்றி சொல்லிக்கிறேங்க சார் அந்த கேள்வி எதுவும் ஸ்கிரிப்ட் இல்லை ரேண்டமாக கேட்டாங்க